chennai Tondiarpet சேனியம்மன் திருக்கோவிலின் 48ஆம் ஆண்டு ஆடித் திருவிழாவை முன்னிட்டு எம்ஜிஆர் மன்ற பகுதி செயலாளர் ஏழுமலை ஏற்பாட்டில் நடைபெற்ற சமபந்தி நிகழ்ச்சியில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர்.எஸ். ராஜேஷ் கலந்து கொண்டு பொதுமக்கள் 1000 பேருக்கு சிக்கன் பிரியாணி உணவு வழங்கி தொடங்கி வைத்தார். முன்னதாக ஆலய நிர்வாகிகள் சார்பில் மாவட்ட செயலாளருக்கு பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டது. இதில் பகுதி செயலாளர் சீனிவாச பாலாஜி, குருமோகன், ரமணன், விஜயகுமார், செல்வகுமார், பாபு, டைகர் தயாநிதி, chennai கணேசன், முனுசாமி, குப்பன், ரமேஷ் ராஜா, பிரசாந்த், வேலு மேஸ்திரி, கார்த்திக், குட்டி என்கிற ஆனந்த்ராஜ், மின்னல் மோகன், அன்பு கே ஆறுமுகம், துளசி ஏழுமலை, ராமச்சந்திரசாமி, துரைராஜ், பாபு, முனுசாமி, சந்தோஷ், மூர்த்தி, மணிகண்டன், சேகர், மதனகோபால் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.